Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய 11ஆம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை புதன்கிழமை வரக்கூடியது அமாவாசையாக இருக்குது. அது என்ன புதன்கிழமை வரக்கூடிய அமாவாசைன்னு அழுத்தி சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை வரக்கூடிய அமாவாசை ஒரு சக்தி நிறைந்த அமாவாசை என்று சொல்லப்படுது. ஸோ இந்த அமாவாசையில் நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு இரவு ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ பரிகாரம் என்ன, எப்படி அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை வந்து பண்ணி கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு மட்டும்தான் நாள் அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆனால் முன்னோர் வழிபாடு செய்யறது ஒரு பக்கம் அமாவாசையில் முக்கியமான கடமையாக இருக்கிறது இருந்தாலும், இன்னொரு பக்கம் அமாவாசையில் பரிகாரங்கள் செய்வது கூட ரொம்பவே சிறந்ததாக சொல்லப்படுது. ஏன் அப்படிங்கிற காரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அமாவாசையில் முன்னோர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதே சமயம் பிரபஞ்சத்தில் அமாவாசையில் இருள் நிறைந்த இருட்டில் அதிக சக்தியானது வெளிவரும். அந்த சக்தியில் நமக்கு ஏதாவது வேணுங்கிறதுக்காக சில பரிகாரங்கள் செய்தால் அந்த சக்தியில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு உடனடியாக பலிக்கும். அதனால தான் அமாவாசை இரவு நம்ம பரிகாரம் செய்யணும் என்பது கூறப்படுது. ஸோ அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் முக்கியமானது என்றால், இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறது முக்கியங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஆனி அமாவாசையில் இரவு கடன் தீர்க்கக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் என்னங்கிற விவரங்களை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
உங்களுக்கு கடன்லாம் இருந்ததுன்னா கடன் தீர்ப்பதற்கு இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து பண்ணுங்க. உங்களோட லைஃப்பில் கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரம் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஆனால் இதை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் வந்து பலிக்காது. ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஸோ நாளை ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அமாவாசை, புதன்கிழமையோடு சேர்ந்து இந்த அமாவாசை வந்திருப்பது ரெட்டிப்பு சிறப்பு என்று சொல்லலாம். நாளை நாள் புதன் பகவானை வழிபாடு செய்து பித்ருக்காரகன் என்று சொல்லக்கூடிய அவங்களே வழிபாடு செய்யும்போது அவ்வளோ ஒரு சிறப்பு. ஸோ பித்ருக்காரகனாகிய இருக்கக்கூடிய நாளைய நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக புதன்கிழமையோட அமாவாசை திதி வந்திருப்பது அதிசக்தி வாய்ந்தது. ஆகவே நாளை நாளில் நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் எல்லாம் கூடிய விரைவில் நிறைவேறும். இது வந்து நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஸோ நாளை நாள் காலை அனைவருமே வந்து நான் சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து செய்யுங்க. ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணுறீங்கன்னா, அனைவருமே முன்னோர்கள் வழிபாடு தான் செய்யணும். அப்புறம் குலதெய்வ வழிபாடு செய்யணும். அப்புறம் பூஜை புனஸ்காரங்கள்லாம் அமாவாசையில் எப்பயும் செய்கிறதெல்லாம் செய்திடணும். அமாவாசை திதியில் இதெல்லாம் செய்து நிறைவு செய்திடணும். அதுக்கப்புறமேட்டு தான் இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக இந்த ஒரு பரிகாரத்தை செய்து விடணும். விடியும் பொழுதே உங்கள் கஷ்டங்கள் காணாமல் போக இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோட பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பரிகாரம் வந்து செய்யுங்க. அதாவது இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்து காணாமல் போகிற அளவுக்கு ஒரு இதை வந்து க்ரியேட் பண்ணும். அதனால் கஷ்டங்கள் காணாமல் போக இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரம் அமாவாசை நிலைவாசல் பரிகாரம். இது நிலைவாசலில் தான் செய்ய போகிறோம். நாளை இரவு என்ன பண்ணுன்னா, உங்கள் வீட்டில் அனைவரும் தூங்க செல்லுவாங்கள்ல, அவங்களாம் தூங்கிட்டாங்களான்னு பாருங்கள். அவங்களாம் தூங்க சென்றதற்கு பிறகு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. என்ன பண்ணுன்னா, கொஞ்சமாக வெல்லம் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. நாட்டு சர்க்கரை, வெல்லம், சர்க்கரை இந்த மாதிரி இனிப்பு ஏதாவது கொஞ்சமாக எடுத்துக்கொள்ளுங்க. அதோடு கொஞ்சம் வீட்டில் இருக்கக்கூடிய பொட்டுக்கடலையும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சர்க்கரை எடுத்து அதோடு கொஞ்சம் பொட்டுக்கடலையும் எடுத்துக்கணும். ரெண்டையும் நல்லா எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதாவது இந்த இரண்டு பொருட்களையும் கையில் வந்து நல்லா எடுத்து மிக்ஸ் பண்ணி கையில் வைத்து கொள்ளணும்.
அப்புறம் மறைந்த முன்னோர்களையும் நம்ம குலதெய்வத்தையும் ஒரே ஒரு முறை நினைத்து அவங்கக்கிட்ட ஒரு வேண்டுதலை வேண்டிக் கொள்ளணும். என்னுடைய குடும்ப கஷ்டம் துன்பம் இன்றோடு என்னை விட்டு விலக வேண்டும், என்னுடைய கடன் இன்றோடு என்னை விட்டு விலக வேண்டும், இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அது நீங்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக் கொள்ளணும். அதாவது இன்றோடு என்னை விட்டு விலகி விட வேண்டும் என்று பிரார்த்தனை வந்து வைக்கணும். அப்புறம் வெல்லத்தையும் பொட்டுக்கடலையும் இந்த மாதிரி வேண்டினதுக்கு பின்னாடி மிக்சி ஜாரில் வந்து பல்ஸ் மோடில் வந்து தூள் செய்து நம்ம எடுத்துக்கொள்ளணும். அப்புறம் இந்த இரண்டு பொருளையும் லேசாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து ஏலக்காவை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதாவது இந்த இரண்டு பொருட்கள்லையும் லேசாக ஒரு ஏலக்காவை போட்டு நல்லா பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் பல்ஸ் மோடில் பண்ணிடணும். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ண இதை வந்து நிலைவாசல் படி இருக்குல்ல, அந்த நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து ஓரமாக வந்து தூவி விட்டுறணும். ஆக்சுவலி உங்கள் வீட்டுக்கு வெளியில் மண்பாங்கான இடம் இருக்கிறது என்றால், அந்த இடத்துல மரம் செடி கொடிகள் இருக்கிறது என்றால் அந்த இடத்துல கூட நீங்கள் நாளை இரவு இனிப்பு பொருளை தூவி விடுவது, இந்த மாதிரி பண்ணுவது மிகவும் நல்லது. உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்திலேயே இடம் இருக்கிறது என்றாலும் இந்த பொருளை நிலைவாசலுக்கு வெளியில் கொஞ்சமாக தூவி விடுங்க. ஸோ நாளை இரவு உணவு தேடி வரக்கூடிய எறும்புகள், சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாம் இதை வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் சாப்பிட்டு உங்கள் குடும்பத்தை வாழ்த்தி விட்டு செல்லும். அது மட்டும் இல்லாமல் இந்த இனிப்பு பொருட்களை கொண்டு போய் அந்த வாயில்லா ஜீவன்கள் தங்களுடைய இருப்பிடத்தில் சேகரித்து வைத்து கொள்ளும். இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய கர்ம வினைகள் குறைப்பதற்கு உதவி செய்யும். கர்ம வினைகள் குறைந்தால் கட்டாயம் அடுத்தது என்ன, நம்மளுடைய கஷ்டம் குறைய ஆரம்பிக்கும். கஷ்டங்கள் குறைய ஆரம்பித்தா அடுத்து என்ன, கடன் சுமை தானாக குறைய துவங்கும். மிக மிக எளிமையான பரிகாரம் தான். ஆனால் இதை செய்தால் உடனடியாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் பெறுங்க. ஸோ அமாவாசை தினமான நாளை இரவு தூவி விட்ட இந்த வெள்ளைக்கட்டியும் பொட்டுக்களையும் மறுநாள் காணாமல் போயிருந்தால் உங்களுடைய கடன் சுமை விரைவில் காணாமல் போகும் என்பதே அர்த்தம். உங்களுடைய கர்ம வினைகள் தீர்வதற்கு இன்னும் நேரம் காலம் வரவில்லை எனக்கூடிய பட்சத்தில் நிலைவாசலை நீங்கள் தூவி விட்ட அந்த பொருட்கள் அப்படியே இருக்கும். அப்படி இருந்தால் அதற்காக கவலைப்பட வேண்டாம். மறுநாள் காலையிலேருந்து வாசலை கூட்டும்போது அந்த பொருட்களை கூட்டி எடுத்து அப்புறப்படுத்தி விடுங்க. ஆனால் நம்பிக்கை கைவிடாதீங்க. தினமும் கோவிலுக்கு சென்று கோவில் மரத்தடியை சுற்றி இந்த வெல்லம், பொட்டுக்கடலை, அரிசி மாவு இது போல பொருட்களை தூவி விடுங்க. நிச்சயமாக உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து உங்கள் நிலைவாசலில் தூவி விட்ட பொருளை சாப்பிடக்கூடிய எறும்புகள் தேடி வரும்.
அதாவது நிச்சயமாக உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து உங்கள் நிலைவாசலில் தூவி விட்ட பொருளை சாப்பிட எறும்புகள் பின்னாடி அமாவாசையில் தேடி வரும். ஸோ அமாவாசை தோறும் இரவு இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வரக்கூடிய பட்சத்தில் முன்னோர்களுடைய ஆசை கிடைக்கும், கர்ம வினைகள் குறையும். ஸோ கடவுள் ஒரு நல்ல வழியை காட்டி கொடுப்பான். அந்த ஒரு நம்பிக்கையோடு ஆன்மீக சார்ந்த இந்த தாள்களை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் விடியறதுக்குள்ளே கஷ்டங்கள் போக இந்த எறும்பு பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். ஆனி அமாவாசை புதன்கிழமை வர்றது ரொம்ப சிறப்பு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காத அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப சிறப்பான இந்த அமாவாசையை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும், அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.